மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்த அன்பானவர்களே வணக்கம். நான் கலியன் ஆறுமுகம், கள்ளக்குறிச்சி. உங்கள் அனைவருக்கும் எல்லா நலங்களும் வளங்களும் உண்டாகட்டும். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று நிகழவிருக்கும் குரு பெயர்ச்சியில் உங்கள் ராசிக்கு அல்லது லக்கணத்திற்கு பனிரெண்டில் குரு வந்து அமர்கிறார். சென்ற ஆண்டு உங்களுக்கு தேவையான அளவு பணம் கிடைத்திருக்கும். அதே சமயத்தில் அதிக கடன் வாங்குதல், நகைகளை அடகு வைத்தல் இருந்திருக்கும். நண்பர்கள், கூட்டாளி இவர்களுடன் ஒரு பிரிவு இருந்திருக்கும். சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். குழந்தைகள் பற்றிய முயற்சி முன்னேற்றம் திருப்தியாக இருந்திருக்கும். மாமனார் உறவில் திருப்தி இருந்திருக்காது. குழந்தைகள் வாழ்வு ஓரளவு திருப்தி உங்களுக்கு தந்திருக்கும். பக்கத்து வீட்டு பிரச்சனை, எல்லை பிரச்சனைகள், இந்த தொல்லைகள் எல்லாம் இருந்திருக்கும். எதிரி தொல்லை, அதனால் மனச்சஞ்சலங்கள் இருந்திருக்கும். ஜோதிடர், ஆசிரியர், சாஃப்ட்வேர் தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் சுமாராக இருந்தது. இருப்பினும் பொதுவாக மிதுன ராசி மிதுன லக்கணக்காரர்களுக்கு வருமானத்தில் ஒரு குறைபாடு, ஒரு பண பற்றாக்குறை இருந்திருக்கும் தான். உடல் நலம் பாதித்திருக்கும். இடுப்பு வலி, வயிற்று வலி சம்பந்தமான தொல்லைகள் இருந்திருக்கும். வீடு சொத்து சம்பந்தமான சிக்கல்கள், பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஒரு சிலர் சிறிய ரக கார், பழைய கார், மாருதி கார் வாங்கியிருப்பார்கள். ஒரு சிலருக்கு இருதய பயம் வந்திருக்கும். குடியிருக்கும் வீடு, சொத்து, சொந்த ஊர் இவற்றில் சில பிரச்சனைகள் கூட இருக்கும். திருமண வாழ்வில் ஒற்றுமையும் சின்ன சின்ன சண்டைகளும் சச்சரவுகளும் உண்டு. ஆனாலும் இல்லற வாழ்வில் பெரிய பாதிப்பு வந்திருக்காது. சிலருக்கு திருமணம் நடந்திருக்கும். அவர் ஜாதகப்படி திருமண அமைப்பும் திசா புத்திகளும் நன்றாக நடந்திருந்தால் சிலருக்கு திருமணம் நடந்திருக்கும். ஆயுள் பயம் ஒரு முறையாவது வந்திருக்கும். தொழில் மாற்றம் இருந்திருக்கும். இனி இந்த குரு பெயர்ச்சியில் என்னென்ன பலன்கள் நடக்கும் என்பதை பார்க்கலாம். மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சியில் என்ன என்ன பலன்கள் நடக்கும்? இதுவரை குடியிருக்கும் வீட்டில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை இருந்தது. இனி இந்த வீட்டு பிரச்சனை, சொத்து பிரச்சனை இவற்றில் ஒரு நல்ல முன்னேற்றம் தெரியும். மனைவிக்கு மருத்துவ செலவு செய்ய வேண்டியது வரும். ஒரு சிலர் மனைவியை பிரிய வேண்டிய வரலாம். பணம் நகை சம்பந்தமாக பைனான்ஸ் தொழில் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கொடுத்த பணம் திரும்ப வராமல் போவதற்கு வாய்ப்பு உள்ளது. மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நகையை அடமானம் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இரண்டாவது குழந்தைக்காக பணம் விரயமாகும். நெருக்கமான கூட்டாளி ஒருவரால் துக்கம், கசப்பு உணர்வு தோன்றும். அவருடன் பிரிவு ஏற்படும். சுப செலவுகள் உண்டு. மனைவி பெயரில் தொடங்கிய தொழில் சற்று பாதிப்பு தரும்.
சிலருக்கு புதிய உத்தியோகம் கிடைக்கும். நெருக்கடியான சூழ்நிலை மாறும். நிம்மதி ஏற்படும் காலம் இது. இனி தாராளமான பணவரவு வருமானம் கொஞ்சம் இல்லை என்பது நீடித்து கொண்டுதான் இருக்கும். அதனால் பேங்க் பேலன்ஸ் அதிகரித்து டெபாசிட் செய்தல் என்பதில் சிரமம் இருக்கும். டெபாசிட் செய்ய முடியாது. வாக்கினால் பேச்சினால் பிரச்சனைகள் தோன்றும். ஆனாலும் ஜோதிடருக்கு, ஆசிரியருக்கு, வக்கீல்களுக்கு இது நல்ல காலம். நல்ல வருமானம் வரும். இரும்பு தொழில், சமையல் எண்ணெய், பெட்ரோல் பங்க், எந்திர தொழில், ஜல்லி, மணல், சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்களுக்கு நன்மையான காலம். லாரி முதலிய கனரக வாகன தொழில் செய்பவர்களுக்கு சுமாரான வாடகை வருமானம் வரும். ஆடை தொழில், தறித்தொழில் செய்பவர்களுக்கு இருந்த தடைகள் நீங்கும். மீண்டும் தொழில் நன்முறையில் நடக்க சூழ்நிலைகள் உருவாகும். வைகாசி ஆனி மாதம் சகோதரருடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை இருக்கும். இரத்தம், வாகனம், எதிரி இவர்களால் மன நிம்மதி குறையும். சண்டை சச்சரவு தரும் காலம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை முதல் வாரம் வரை எதிரி, வம்பு வழக்கு வரும். சொத்து பிரச்சனை இருக்கும். தட பிரச்சனை இருக்கும். வாகன தொந்தரவு வரும். பல் பிரச்சனை, பல்வலி தொந்தரவு இவையெல்லாம் இருக்கும். பல் மருத்துவருக்கு இது நல்ல காலம். பணம் வருவாய் வரும். குடும்பத்தில் நிம்மதியில்லாத சூழ்நிலை உருவாகும் என்றாலும் வழக்கு, நோய் எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனி ஆடி மாதத்தில் சில மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடக்கும். புதிய ஆடைகள் வாங்குதல், ஆடம்பர பொருட்கள், அலங்கார பொருட்கள் வாங்குதல் எல்லாம் இருக்கும். ஒரு சிலர் கார் வாங்கும் சூழ்நிலை உண்டாகும். காதல் சம்பந்தமான எண்ணங்கள் மகிழ்ச்சி தரும். கலைஞருக்கு கலைத்திறமை மிகும். அவர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். பெண் குழந்தை பிறக்கும் வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். ஆசிரியர்களுக்கு நன்மை தரும் காலம் இது. தந்தைக்கு பிரச்சனைகள் அல்லது தந்தையால் பிரச்சனைகள் மட்டும் இருக்கும். தந்தை தன் நிலை மாறுவார். நன்றி நண்பர்களே. உங்கள் அனைவருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் உண்டாகட்டும்.